ரமேஷ் கக்கன் விஷன் நீலகிரிஸ் உடன் இணைந்து படுகா சமூகத்தில் இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பிலிருந்து OBC இருந்து பட்டியல் பழங்குடி ST நிலைக்கு மாறுவது தொடர்பான அவர்களின் உணர்வுகளை அளவிடுவதற்கு குறிப்பிடத்தக்க கணக்கெடுப்பை தொடங்கியுள்ளார். இந்திய அரசாங்கத்தின் ஒப்புதலின் முக்கியமான கட்டத்தை நெருங்கிவிட்ட நிலையில் சமூக உறுப்பினர்களிடையே தீவிர ஈடுபாடும் விழிப்புணர்வும் அவசியம். 20ஆம் நூற்றாண்டில் தோன்றிய ST அந்தஸ்துக்கான கோரிக்கை சமூக, பொருளாதார மாற்றங்கள் மற்றும் மாற்று வளர்ச்சி பாதைகள் காரணமாக இப்போது காலாவதியாகி இருக்கலாம். சேண்ட் நிலைக்கு திரும்புவதன் நன்மைகள் மற்றும் தீமைகள் இரண்டையும் முன்வைப்பதன் மூலம் எதிர்கால சந்ததியினரின் நலன்களை பாதுகாக்கும் வகையில் தனிநபர்கள் தகவல் மற்றும் கூட்டு முடிவுகளை எடுக்க முடியும். சமூக உணர்வில் உணரப்பட்ட தாக்கம். 1. உணரப்பட்ட சமூக அந்தஸ்து. OBC இருந்து ST நிலைக்கு மாறுவது சமூக அந்தஸ்தில் தரம் தாழ்ந்து சமூகத்திற்குள் பின்தங்கிய உணர்வுகளை தூண்டுவதாக காணலாம். 2. களங்கம் மற்றும் ஸ்டீரியோடைப்கள். பழங்குடி சமூகங்களைப் பற்றிய ஒரே மாதிரியான உள்நோக்கங்கள் உறுப்பினர்களிடையே தாழ்வு மனப்பான்மை அல்லது சுய சந்தேக உணர்வுகளை தூண்டி அவர்களின் கலாச்சார அடையாளத்தை பாதிக்கலாம். 3. அங்கீகாரம் இழப்பு. ST நிலைக்கு மாறுவது OBC பிரிவின் கீழ் அடையப்பட்ட சமூக முன்னேற்றத்தின் அங்கீகாரத்தை குறைக்கலாம், தனிப்பட்ட பெருமை மற்றும் சாதனை உணர்வை பாதிக்கலாம். 4. இடப்பெயர்ச்சி உணர்வு. மறுவகைப்படுத்தல் கலாச்சார வேர்களில் இருந்து பற்றின்மை உணர்வை தூண்டலாம், இது சமூக உறுப்பினர்களிடையே குழப்பம் அல்லது அந்நியப்படுதலுக்கு வழிவகுக்கும். 5. அபிலாஷைகளின் மீதான தாக்கம். உணரப்பட்ட சமூக பின்தங்கிய நிலை அபிலாஷைகளையும் லட்சியங்களையும் குறைக்கலாம், ராஜினாமா அல்லது எதிர்கால வாய்ப்புகள் பற்றிய மனநிறைவை வளர்க்கலாம். 6. சரிசெய்தலில் உள்ள சவால்கள். ஒரு புதிய சூழ்நிலைக்கு ஏற்ப வளங்களை அணுகுவது, சமூக இயக்கவியலை வழிநடத்துவது மற்றும் சமூக மாற்றங்களை சமாளிப்பது ஆகியவற்றில் சவால்களை ஏற்படுத்தலாம். 7. வரையறுக்கப்பட்ட பலன்கள். ST அந்தஸ்து முதன்மையாக அரசாங்க வேலை தேடுபவர்களுக்கு பலன் அளிக்கிறது. 8. அதிகரித்த போட்டி. இடமாற்றம் குறிப்பாக கல்வி மற்றும் அரசு துறைகளில் ஒதுக்கப்பட்ட இடங்களுக்கான போட்டியை தீவிரப்படுத்தலாம். 9. சாத்தியமான பின்னடைவு. வளப்போட்டி மற்றும் அரசியல் பிரதிநிதித்துவம் குறித்து அக்கறை கொண்ட தற்போதைய ST சமூகங்களின் எதிர்ப்பு. 10. நில உரிமைகள் மீதான தாக்கம். நில மதிப்புகளில் குறைவு மற்றும் பரிவர்த்தனைகள் மீதான கட்டுப்பாடுகள் பொருளாதார ஸ்திரத்தன்மையை பாதிக்கும்.
11. தனித்துவமான அடையாளத்தை இழத்தல். ஒரு பெரிய பழங்குடி குழுவில் ஒருங்கிணைப்பது சமூகத்தின் தனித்துவமான கலாச்சார அடையாளத்தை நீர்த்துப்போகச் செய்யலாம். 12. குறைக்கப்பட்ட சுயாட்சி. ஒருங்கிணைப்பு சுயாட்சியை குறைக்கலாம், குறிப்பிட்ட தேவைகள் மற்றும் கவலைகளை நிவர்த்தி செய்வதற்கான சமூகத்தின் திறனை கட்டுப்படுத்துகிறது. சேண்ட் நிலைக்கு திரும்புவதன் சாத்தியமான நன்மைகள். 1. மேம்பாட்டு திட்டங்களுக்கான அணுகல். சமூகத்தில் சமூக, பொருளாதார நிலைமைகளை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட இலக்கு திட்டங்களுக்கான தகுதி. 2. மேம்படுத்தப்பட்ட கலாச்சார அங்கீகாரம். சமூகத்தின் தனித்துவ பாரம்பரியத்தை அதிகரித்த அங்கீகாரம் மற்றும் பாதுகாத்தல். 3. அரசியல் பிரதிநிதித்துவம். பல்வேறு நிர்வாக மட்டங்களில் முடிவெடுக்கும் செயல்முறைகளில் மேம்படுத்தப்பட்ட பிரதிநிதித்துவம். 4. சமூக அங்கீகாரம். சமூகத்தில் பெரிய அளவில் ஏற்றுக்கொள்ளுதல் மற்றும் அங்கீகாரம்.